இனிக்கும்திருப்புகழ் 60 அலங்கார முடிக்கிறன. அலங்கார முடிக்கிறன திரண்டாறு முகத்தழகிற் கசைந்தாடு குழைக்கவச திரண்டோளும் வேல்வேல் வேல்வேல். அளந்தாம மணித்திரளை புரண்டாட நிறைத்தகர தணிந்தாளிவனை கடகச் சுடர்வேலும் வேல்வேல் வேல்வேல். சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்ததிரச் சிவந்தேரி மணத்த மலர் புனை பாதம் வேல்வேல் வேல்வேல். திமிந்தோதி திமிந்தி திமி தனந்தான தனத்த தன தினந்தோறு நடிப்பது மற்புகழ்வேனோ வேல்வேல் வேல்வேல். இலங்கே சர்வன துள்வன குரங்கேவி எழப்புகையிட்டிழந்தாது மலர்த்திரிவை சிறை மீளும் வேல்வேல் வேல்வேல். இளங்கால முகிற்கடுமை சரங்கோடு கரத்தில் எடுத்திருங்கான நடக்கும் அவர்க்கினியோனே வேல்வேல் வேல்வேல். குலங்கோடு படைத்த சுர பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரை வெயிற்கையிலை தொடும் வீரா வேல்வேல் வேல்வேல். கொழுங்காவின் மலர்பொழிலில் கரும்பாலை புணர்க்கமிசை குரங்காடு துறை குமர பெருமாளே வேல்வேல் வேல்வேல்.